நாம் தேவனை இயேசு கிறிஸ்துவை பிறந்ததற்கு என்ன காரணமாக நினைக்கிறோம்? நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம பர்த்டேவும் இயேசு பர்த்டேவும் ஒரே மாதிரி ஆக்கிட்டோம் இன்னைக்கு. ஆனால் நம்ம பர்த்டே விட இயேசு பர்த்டே மோசமாக போயிட்டு இருக்குது. என்ன மோசமாக போயிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம பையனுக்கு பர்த்டே வந்தால் நம்ம பையனுக்கு தான் ட்ரெஸ் எடுப்போம். ஆனால் இயேசுநாதருக்கு பர்த்டே வந்தால் நமக்கு தான் எடுத்துக்கிறோம், அவருக்கு எடுக்கல. இப்போ இதுதான் இங்கே பிரச்சனையே. இயேசுக்கு பர்த்டே வருது, அப்போ நீங்கள் யாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்? இயேசுக்கு தானே எடுக்கணும். நான் என்னைக்காவது இயேசுக்கு ட்ரெஸ் எடுத்துருக்குறோமா? அப்போ நீங்கள் கேட்கலாம், இது என்னங்க பைத்தியகாரத்தனமாக இருக்குது, இயேசுநாதருக்கு ட்ரெஸ் எடுக்க முடியுமானா? எடுக்கலாம், எடுக்கலாம், நல்லா எடுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் எடுக்கலாம், டெய்லி கூட எடுக்கலாம். ஏன்னா இயேசு என்ன சொல்றாருன்னா, இந்த சிறியோரில் யாருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்திருக்கிறீர்கள்னு சொல்றாரு. அப்போ இயேசுநாதருக்கு நீங்கள் பர்த்டே கொண்டாடணும்னா முதல்ல போய் ஏழைகளுக்கு எடுத்து கொடுக்கணும், அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இருக்கிற மொத்த நல்ல ட்ரெஸ்ஸையும் நம்ம போட்டுக்கிட்டு, இருக்கிற நல்ல கேக்கெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டு விட்டு, இந்த மதியானத்துக்கு மேலே எப்படியும் பிரியாணி அடிச்சு நொறுக்கிடுவீங்க, அதையும் சாப்பிட்டு விட்டு எல்லாம் இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம சந்தோஷமா இருந்துவிட்டு அதுக்கு பேர் இயேசுக்கு பர்த்டே. இப்போ இயேசுநாதர் உட்காந்து என்ன பார்த்துக்கிட்டு இருப்பார்னு நினைக்கிறீங்க? அவர் மேலேருந்து என்ன பார்த்துக்கிட்டு இருப்பார்னு நினைக்கிறீங்க? படுபாவிங்க, இவங்களே கொண்டாடுறாங்க, இவங்களே சாப்பிட்றாங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, பர்த்டே மட்டும் என் பேரை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பையனுக்கு பர்த்டேக்கு உங்கள் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இயேசுநாதருக்கு எடுங்க, ஏழைகளுக்கு எடுங்க. நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்ல, உங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒன்று கொடுங்க, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுங்க. உங்கள் வீட்டில் 5 பேர் சாப்பிடும் போது வெளியே ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. வாங்குற பிரியாணியை 5-7 பேருக்கா சேர்த்து வாங்குங்க. இதுதான் ஆசீர்வாதம். இன்னைக்கு பர்த்டே நம்ம இப்படி எப்படி ஆயிட்டோம்? இயேசுநாதர்கிட்ட கொண்டு போய் ஒரு காணிக்கையும் கொடுக்கறது இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய பர்த்டேவை நம்ம தப்பாக கொண்டாடுற மாதிரி இயேசு பிறந்ததையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம பிறந்திருக்கிற மாதிரியே அவரையும் புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம். ஆனால் இயேசு பிறந்தவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? 4000 வருஷம் இழந்து போன அதிகாரத்தை, உலகம் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதான அதிகாரத்தை மனுஷன் இழந்துட்டான். அதை மீட்கும்படி ஆண்டவர் பிறந்திருக்கிறார். அப்போ உங்க வீட்டில் இயேசு பிறந்திருக்கிறாரு, உங்களுக்குள்ள இயேசு பிறந்திருக்கிறாருன்னா முதல்ல இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குதான்னு பார்க்கணும், ஆளுகை உங்களுக்குள்ள இருக்குதான்னு பார்க்கணும், மகிமை உங்களுக்குள்ள இருக்குதான்னு பார்க்கணும்.